சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வர்க்க சக்கரங்கள், ஜோதிட வேத சாஸ்திரத்தில் கூறியுள்ள வர்க்க சக்கரங்களின் பயன்பாடு, துல்லித பலன் அறியும் விதம் பற்றி காணொலிகளில் தொடர்ந்து தொடர்ச்சியாக வர்க்க சக்கரங்களை பற்றி கூறி வருகிறேன். வர்க்க சக்கரங்கள் ஜோதிட வேத சாஸ்திரத்தில் பதினாறு வர்க்க சக்கரங்களை சாமானியர்களுக்காக ஒதுக்கியுள்ளார்கள். அதன் அடிப்படையில் வர்க்க சக்கரங்களுக்கு சோடச வர்க்க சக்கரம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சோடச வர்க்க சக்கரத்தில் டி டுவெல், அதாவது பன்னிரெண்டாவது வர்க்க சக்கரமாக துவ தசாம்சம் என்று பெயரிடப்பட்டு அழைக்கப்படுகிறார்கள். துவதசாம்சத்தின் பயன்பாடு, அது எந்த ஜாதகரின் எந்த பாகத்தின் கேள்விகளுக்கு தெளிவான விளக்கங்கள் கொடுக்க வல்லது, து துவதசாம்சம் எப்படி அறியப்படுகிறது என்பதை இப்பொழுது பார்ப்போம். ஒரு ஜாதகரின் பெற்றோர்கள், தாய் தந்தையரின் நிலைப்பாடு, அவர்களுடைய குடும்ப பாரம்பரியம், ஜாதகருக்கு பெற்றோர்களிடம் உள்ள உறவு முறை, இணக்கம், தாய் தந்தையரிடையே அவர்களுக்கு உண்டான ஜாதகருக்கு இருக்கும் பந்தம், இணக்கம், பாதுகாப்பு, ஜாதகர் அவர்களுக்கு பெற்றோர்களுக்கு வழிநடத்தும் முறை, அவர்களுக்கு அளிக்கும் பாதுகாப்பு, இப்படி அவர்களுடைய பெற்றோர்களுக்கு ஜாதகருக்கும் இடையே ஏற்படும் நல்ல கெட்டதுகள் அனைத்தும் அறிய மிக முக்கிய பங்கு வகிக்கிறது துவதசாம்சம் என்ற டி டுவெல் சார்ட். மேலும் பன்னெண்டாம் இடம் ஒரு ஜாதகரின் போன ஜன்ம கர்மாவும் போன ஜன்மாவை பற்றி அறிய உதவக்கூடியதும், அவருடைய முதலீடுகளை பற்றி அறிய உதவக்கூடியதும் பன்னிரெண்டாவது பாவம். அதாவது டி ஒன் சார்ட்டில் ராசி சக்கரத்தில் பன்னிரெண்டாம் பாவம் அவருக்கு அவர் ஜாதகர் தன் வாழ்வில் ஏற்படுத்தி கொள்ளும் மோட்ச சாதனத்திற்கான வழிமுறைகள், பெற்றோர்களுடைய நிலைப்பாடு, அவர் ஜாதகரின் சொந்த முதலீடு ஆகியவற்றையெல்லாம், குடும்ப பாரம்பரியம் ஆகியவற்றையெல்லாம் அறிய உதவக்கூடிய பாவகம் பன்னிரெண்டாவது பாகம் பாவகம். ராசி மண்டலம் முன்னூற்றி அறுபது பாகைகளை கொண்டதாகவும் ஒவ்வொரு ராசியும் முப்பது பாகைகளை கொண்டதாகவும் பிரித்திருக்கிறார்கள் திருக்கணிதப்படி. அதன் அடிப்படையில் துவதசாம்சம் என்பது ஒரு ராசியை முப்பது பாகை பாகைகளை கொண்ட ராசியை பன்னிரண்டு கூறுகளாக பிரித்து ஒவ்வொரு கூறிற்கும் ரெண்டு பாகை மற்றும் முப்பது விகலைகளாக பிரித்து துல்லிதமாக பயன் பலன் அறிய உதவுவதே துவதசாம்சம் ஆகும்.
துவதசாம்சத்தின் ஜாதகரின் பெற்றோர்களின் குணநலன்கள், உறவு முறை, போன ஜென்ம தொடர்புகள், தோஷங்கள், பித்ரு தோஷங்கள், பெற்றோரை கவனித்து கொள்ளும் பாதுகாப்பான கவனி பாதுகாப்பாக உணர்வுபூர்வமாக கவனித்து கொள்ளும் முறை, நல்ல கெட்ட விஷயங்கள் இவற்றையெல்லாம் துவதசாம்சம் சீர்தூக்கி பார்த்து விளக்குகிறது. மேலும் துவதசாம்சத்தில் லக்னம் லக்னத்திற்கான கிரகம் ஆறு எட்டு பன்னிரெண்டு பாவத்தில் மறையக்கூடாது, கெடக்கூடாது. மேலும் துவதசாம்சம் துவதசாம்சத்தில் கிரகம் என்று வரும்பொழுது சூரியன் தந்தைக்கு காரகமாகவும் சந்திரன் தாய்க்கு காரகோ காரகமாகவும் அறியப்படுகிறது. எனவே ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகரின் ஜாதகத்தில் ராசியில் நான்கு ஒன்பது கூடைய கிரகம் டி டுவெல் என்று சொல்லக்கூடிய துவதசாம்சத்தில் எந்த நிலைப்பாடில் எந்த பாவத்தில் இருக்கிறது என்பதையும் சீர்தூக்கி பார்த்து டி ஒன் மற்றும் டி டுவெல் இரண்டையும் சமமாக பார்த்து அறிந்து கிரகம் சூரியன், சந்திரன், லக்ன பாவங்கள், கிரக அமைப்புகள் எல்லாவற்றையும் சீர்தூக்கி பார்த்து ஜாதகருக்கு தாய் தந்தையர் உறவு முறை, குடும்ப பாரியம் பாரம்பரியம், பித்ரு தோஷங்கள், இதர வகை தோஷங்கள் மற்றும் முதலீடுகள் சார்ந்த வகை கேள்விகளுக்கான பதில் பலன்களை எல்லாம் டி ஒன் மற்றும் டி டுவெல் என்று சொல்லக்கூடிய தசாம் துவதசாம்சத்தை சீர்தூக்கி பார்த்து ஆராய்ந்து பலனெடுத்துரைத்தால் மிக சரியாகவும் துல்லிதமாகவும் ஜாதகருக்கு விடை கிடைக்கும் என்பதே இந்த காணொலியின் துவதசாம்சத்தின் அடிப்படை நோக்கமாகும். மேலும் ஒரு துவதசாம்சத்தை சீர்தூக்கி பார்க்கும் பொழுது குடும்ப பாரம்பரியம், குடும்பம், ஆன்மீகம், சமயம் சார்ந்த வழியில் அவர்களுடைய ஈடுபாடு, தர்மம், போன ஜென்ம கர்மாவினால் இந்த ஜென்மாவில் தொடரக்கூடிய தர்ம வழிபாடுகள், தர்ம வகை செயல்கள், கர்மம், மோட்சம், போன ஜென்ம விடுதல்கள், அதன் எச்சங்கள், அதன் தொடர்ச்சியாக இந்த ஜென்மத்தில் ஜாதகர் பெற்றோர்கள் ஈடுபடக்கூடிய ஆன்மீகம் சார்ந்த சமயம் சார்ந்த தொடர்ச்சிகள், விஷயங்கள் எல்லாவற்றையும் அறிய உதவுவதே துவதசாம்சம் என்று சொல்லக்கூடிய டி டுவெல் சார்ட் ஆகும். இதில் டி டுவெல் சார்ட்டில் சூரியன் மேஷத்தில் இருக்கும் பொழுது குடும்ப பாரம்பரியம் விட்டு கொடுக்காமலும் கடமை கண்ணியத்துடனும் ஜாதகரும் அதை வழிநடத்தி சமூகத்திற்கு உதாரணமாக இருப்பார்.
இதே சூரியன் ஏன் துவதசாம்சத்தில் சூரியன் முக்கியத்துவம் எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், சூரியன் ஆன்மா, ஒளி, ஆன்மீகம் எல்லாவற்றிற்கும் பிரதாம் பிரதானமான கிரகமாக, பாரம்பரியத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய அறியக்கூடிய கிரகமாக சூரியன் கருதப்படுகிறார். அதனால் ஒரு ராசியில் சூரியன் இருக்கும் நிலைப்பாடை துவதசாம்சத்தில் பார்த்து கணக்கிட்டு சீர்தூக்கி பார்த்து அதனுடைய பலன்கள் அறியப்படுகிறது என்றால் மிகையாகாது. சூரியன் மேஷத்தில் இருக்கும் ஜாதகத்தில் குடும்ப பாரம்பரியத்தை சிறந்த முறையில் விட்டு கொடுக்காமல் கடமை கண்ணியம் தவறாமல் மேலும் வளர்ச்சியுற நடத்தி காட்டுவார். சூரியன் ரிஷபத்தில் இருக்கும் பொழுது நல்ல வசதிகளுடனும் பாதுகாப்புடனும் பாரம்பரிய விஷயங்களை சீர்தூக்கி வழிநடத்தி காட்டுவார். சூரியன் மிதுனத்தில் இருக்கும் பட்சத்தில் தொடர்புகள், குடும்ப பாரம்பரிய தொடர்புகள் விட்டுவிடாமலும் அதை தொடர்ச்சியாக வலியுறுத்தியும் வழிநடத்தியும் அவர் சமூகத்திற்கு ஓர் உதாரணமாக திகழ்வார். சூரியன் கடகத்தில் இருக்கும் பொழுது குடும்ப பாரம்பரியம் உணர்ச்சிகள் சார்ந்ததாகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் மனம் சார்ந்த விஷயங்களாகவும் அவருடைய பாரம்பரியம் இருக்கக்கூடும். சூரியன் சிம்மத்தில் இருக்கும் பொழுது சிறப்பான தலைமை பண்புகளும் குடும்பமும் சமூகத்தின் அக்கறையுடனும் இவர் வழிநடத்தி செல்லுவார். சூரியன் கன்னியில் இருக்கும் பொழுது இவருடைய குடும்பமே பாரம்பரியம், சமூக சேவை, தர்ம வழி, பிறருக்காக உழைத்தல் என்று இவருடைய பாரம்பரியம் இருக்கக்கூடும். சூரியன் துலாவில் இருக்கும் பொழுது உண்மை, பணம் சார்ந்த விஷயங்கள், மதிப்பீடு, பணம் சார்ந்த மதிப்பீடுகள் சார்ந்த விஷயங்களில் இவர்களுடைய குடும்பம் உன்னதமான நிலையில் ஈடுபட்டு உதவிகள் அநேகம் காசு பணம் வழியாக செலவழித்தும் பாரம்பரியத்தை கட்டி காத்தும் வழிநடத்தியும் காட்டுவார்கள். சூரியன் விருச்சிகத்தில் இருக்கும் பொழுது பார குடும்ப பாரம்பரிய விஷயங்கள் மேலும் மேலும் ஆராய்ச்சிக்கு உட்பட்டு அவர்கள் புதியன கண்டுபிடித்து அதன் வழியில் பயணிப்பார்கள். சூரியன் தனுசு ராசியில் இருக்கும் பொழுது ஆன்மீகம், ஆராய்ச்சி, சமய அக்கறை ஆகியவற்றையெல்லாம் சமூகத்தின் பேரிலும் சமயத்தின் பேரிலும் இவர்கள் பாரம்பரியம் தலையிட்டும் வழிநடத்தியும் காட்டுவார்கள். சூரியன் மகரத்தில் இருக்கும் பொழுது ஒழுக்கம், சட்டம் ஒழுங்கிற்கு கட்டுப்பட்டு சமூகத்திற்கு அக்கறையுடனும் இவர்களுடைய குடும்பம் பரம்பரை பரம்பரையாக செயல்களில் கர்மம் செய்தும் உதவிகள் அநேகம் புரிந்தும் இவர்களுடைய பாரம்பரியம் குடும்ப பரம்பரை இருக்கும். சூரியன் கும்பத்தில் இருக்கும் பொழுது குடும்ப பாரம்பரியம், குடும்ப வழக்கு என்பன புதியன கற்றும் புதிய பாதையில் பயணித்தும் வரும் சந்ததிகளுக்கு புதியன உணர்த்தியும் புதிய பாதையில் பயணிக்கவும் இவர்கள் கடமையாற்றுவார்கள் என்றால் மிகையாகாது. சூரியன் மீனத்தில் இருக்கும் பொழுது உள்ளார்ந்த உணர்வுகள், அதன் தொடர்புகள், அதாவது ஆங்கிலத்தில் இன்ட்யூஷன், இன்ட்யூட்டட் மைண்ட், அவர்கள் சுற்றியும் அவர்கள் அனுபவிக்கும் விஷயங்களில் சார்ந்தும் அவர்களுடைய குடும்பம் ஆன்மீகத்தையும் மோட்சத்திற்கான பிராப்திக்காகவும் அவர்கள் குடும்பம் பாடுபட்டும் வழிநடத்தியும் உதாரணமாகவும் திகழ்ந்து காட்டுவார்கள். இப்படியாக ஒருவருடைய ஜாதகர் ஜாதகத்தில் ஜாதகர் கேட்கும் DWADASAMSAM பெற்றோர்கள், பெற்றோர்களுடைய உறவுமுறை, இணக்கம், அவர்களுடைய பாதுகாப்பு, குடும்ப பாரம்பரியம், போன ஜென்ம கர்மா, விடுதல்கள், பித்ரு தோஷங்கள், இதர வகை தோஷங்கள், முதலீடுகள், விட்டு சென்ற எச்சங்கள், இப்படியாக குடும்பம், பாரம்பரியம், அவர்களுடைய வழக்கு வழக்கு முறை, வழிநடத்தி காட்டும் விதம் ஆகியவற்றையெல்லாம் சீர்தூக்கி பார்க்க உதவுவதே வர்க்க சக்கரத்தில் சோடச வர்க்க சக்கரத்தில் பன்னெண்டிரா பன்னெண்டாவதாக கூறப்படுகிற துவ தசாம்ச டி டுவெல் என்று சொல்லக்கூடிய வர்க்க சக்கரத்தின் மூலியமாக தெளிவாகவும் சிறப்பாகவும் ஒரு ஜாதகத்தை சீர்தூக்கி பார்த்து நல்ல விதமாக பலன்களை எடுத்து ஜாதகருக்கு உரைக்கலாம். இது ஜோதிடருக்கு எளிய வகையில் அறியக்கூடிய வர்க்க சக்கரங்களை பயன்படுத்தி பலன் எடுக்கும் விதம் ஆகும். இதை நீங்களும் இதை இந்த காணொலியை பார்ப்பவர்கள் ஆர்வலர்கள் கேட்டும் தெரிந்தும் தெளிவு பெற்று ஜோதிடரை அணுகி குடும்ப பாரம்பரியம், தந்தை தாய் தந்தை உறவு முறை, விட்டு சென்ற எச்சங்கள், பித்ரு தோஷங்கள், இதர வகை தோஷங்கள், குடும்ப பாரம்பரிய முதலீடுகள், அதன் சார்ந்த தொடர்ச்சிகள், இப்படி ஜாதகரின் முதலீடுகள் என எல்லாவற்றையும் அவர் மோட்ச சாதனத்திற்காக அவர் ஆற்றும் கடமைகள், குடும்பத்தினர் சமூகத்தில் இருந்த பெயர் புகழ் அந்தஸ்தை கட்டிக்காப்பது என்பதையெல்லாம் தீர ஜோதிடரிடம் கேட்டு துவதசாம்ச பயன்பாடை விளக்கி அறிந்தும் தெளிந்தும் இதை இந்த காணொலி வாயிலாக நான் கூறிய கருத்துக்களை மீண்டும் கேட்டு பின்பற்றி நடந்தால் வாழ்வில் வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.